Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. வார வாரம் வந்துட்டு அந்தோனியார் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை மறக்காமல் நாங்கள் வந்து குடும்பத்தோடு போயிடுவேன். அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு கொஞ்சம் சேஞ்சஸ்க்கு சிவாஜி நகர் போயிட்டு அப்படியே வரும்போது அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். அதுக்காக வந்து ஆல்ரெடி நான் ரெடி ஆகிட்டு உக்காந்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா ரெடி ஆகினுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என் மூத்த மகள் மரியாவும் ரெடி ஆகின்னு இருக்கிறா. இப்போ வந்து குடும்பத்தோடு வந்து நேராக வந்து சிவாஜி நகர் போகிறோம். பெங்களூர் சிவாஜி நகர் சர்ச்சு எப்படி இருக்குன்னு வந்து சில நண்பர்கள் வந்து கமாண்டில் கேட்டிருந்தீங்க. அதை இப்போ நான் போயிட்டு வந்துட்டு நான் அந்த சர்ச்சை வீடியோ எடுக்கிறேன். சிவாஜி நகர்லேருந்து உங்களுக்கு அந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோவை காட்டுறேன் நண்பர்களே. ரெடி ஆகிட்டிங்களா? சீக்கிரம் ரெடி ஆகுங்க. ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். மறக்காமல் வந்து இந்த வீடியோவில் வந்து சிவாஜி நகர் மாதா கோயில், ஆரோக்கிய மாதா கோயில் பெங்களூரில் எப்படி இருக்குதுன்னு இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கலாம். அங்கேருந்து வரும்போது வந்து அந்தோனியார் சர்ச்சும் ஒரு போயிட்டு நாங்கள் பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.